நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்கள சீண்டிட்டாங்க. சீண்டின சிங்கம் என்றைக்குமே சும்மா இருக்குமா? அப்படியே சும்மா திரும்பி ஒரு அடி அடிச்சேன்னா அவ்வளோதான், அந்த இடத்துல ஓங்கி அடித்தா 1.5 டன் வெயிட் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் நம்ம மல்லி அடித்தா 1.5 டன்னெல்லாம் இல்லைங்க, ஒரேடியாக 1000 டன்னு அவ்வளோதான் நம்ம ராஜேஸ்வரியோட நிலமை. ஆனால் இதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம வெண்பா அப்படியே சும்மா டக்குன்னு ஆக்டிவாக உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. போலீஸ் ஃபோன் பண்ணி எங்கள் அப்பாவை இந்த மாதிரி தான் வீட்டை பிடிச்சி வீட்டிலேருந்து என்ன அவங்க எங்கள் அப்பாவை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க, நீங்கள் தான் எப்படியாலும் வந்து எங்கள் அப்பாவை காப்பாற்றணும், எங்கள் சொத்தெல்லாம் ஏமாற்றிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, விஜயவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் விஜய தான் அப்படின்னு சொல்லிட்டு இதோ உடனேம்மா இன்னும் 10 நிமிஷத்தில் அங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அங்கிள் போன வச்சுறாரு. உடனே நம்ம வெண்பா குட்டி வெளியே வந்து பார்த்தா எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டு இருக்கு. ராஜேஸ்வரி வந்து ஆணவத்தில் அப்படியே சும்மா சிரிச்சுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் எரிசலாக இருக்குது. அப்படியே ஒரே அடி ஓங்கி அடிச்சா மூஞ்செல்லாம் செவந்துடணுங்க அவளுக்கு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கே கடுப்பாகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். நம்ம மல்லி என்னங்க தப்பு பண்ணாங்க, பாவம் நல்லவங்க, அவங்கள வீட்டை விட்டு துரத்தணும்னு ஒரு பக்கம் சதி திட்டம் திட்டினாங்க. இப்போ நம்ம விஜயை ஒரே அடியாக வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. விஜய் இதுக்கெல்லாம் உனக்கு தேவைதான்பா. நம்ம விஜய்க்கு கிளி புள்ளிக்கு பாடம் படிச்சாட்டம் சும்மா எடுத்து எடுத்து இங்கே சைன் பண்ண வேணாம், அங்கே சைன் பண்ண வேணாம், இப்படி பண்ண வேணாம், அப்படி பண்ண வேணாம், எல்லாத்தையும் அழகாக தான் சொல்லிச்சு. ஆனால் யார் பேச்சானா கேட்டாரா? நான் தடா எல்லாம் நான் என்ன சொல்கிறேனோ அதை தான் நீங்கள் கேட்கணும், சும்மா உங்கள் இஷ்டமாக இருக்கலாம் நான் ஆட முடியாது அப்படின்ற மாதிரி திமிராவும் ஒரு பக்கம் ரொம்பவே கொழுப்பாகவும் பேசின்னு இருந்தார். அதனால தான் நம்ம விஜய்க்கு சரியான ஆப்பு விழுந்துச்சுங்க. இதுக்கு தான் சொல்கிறது, சைலண்ட்டாக அமைதியாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, வாழ்க்கை ஜம்முன்னு இருந்துக்கும். ஆனால் நம்ம தலைவன் பண்ண ஒவ்வொரு விஷயமும் அவருக்கே இப்போ வினையாக வந்து அமைஞ்சிருச்சுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாரு, இதுக்கப்புறம் இதே மிஸ்டேக் தான் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யாருக்கு தெரியும் அப்படின்ற டைலாகை தான் நம்ம சொல்லி ஆகணுங்க. நம்ம விஜய் எப்படியோ ஒரு வழியாக இப்பயாவது வெளியே வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்தோஷப்படுறதா, இல்லை அவங்க சொத்தெல்லாம் இழந்துட்டாரேன்னு சொல்லிட்டு வருத்தப்படுறதா? நம்ம மல்லியும் விஜயும் சேர்ந்துட்டாங்க, இனிமேல் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறேன்னு சந்தோஷப்பட போகிறோம்லான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷம் தாங்க பட்டாகணும். வீட்டிலே இருந்தா கூட அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் விஜய் மல்லியை சேர்ந்து சேர விடுக்க மாட்டாங்க. இதான் ஆனவன் பண்ணி நச்ச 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 கொச்ச கொச்ச கொச்சன்னு ரெண்டு பேரும் பிரிச்சு விட பார்த்துப்பாங்க. எப்படியோ ஒன்று ரெண்டு பேரும் சந்தோஷமாக சேர்ந்து வாழ போகிறாங்க. இது மாதிரி ஒரு நல்ல விஷயம் என்றைக்குமே நடக்காதுங்க. இப்போ நடந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, அவங்களோட அடுத்து மூ என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தாங்க நம்ம எல்லாத்தையும் ஒரு பக்கம் சிறந்த முறையில் சிறப்பாகவும் நாம் ஆக்டிவாக இருக்க முடியும். சரி, இது இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, வெண்பா வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி போலீஸ் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. போலீஸ் வந்தும் எந்த யூஸும் இல்லை. ஏன்னா நம்ம விஜயே சுயப்பட எழுதி தந்தது, அதனால் ஏமாத்தின கணக்கிலே சேராது. நீங்கள் படிக்காமல் உங்களை யார் எழுதி தர சொன்னது? நீங்கள் நல்லா படித்தவர் தானே, கம்பெனி இத்தனை வருஷமாக ரன் பண்ணுறீங்க, உங்களுக்கு அறிவில்லை. எந்த ஒரு விஷயத்தை நம்ம சைன் போகிறதுக்கு முன்னாடி படித்து பார்த்து போகணும். இப்போ கையெழுத்து தலையெழுத்தவே மாற்றிடும்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. இப்போ உங்கள் தலையெழுத்தையே மாற்றிடுச்சு. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் தான் விஜய். உங்களோட தவற மறைக்கிறதுக்கு நாம் ஒன்றும் இங்கே ஆக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நம்ம ராஜேஸ்வரி என்ன ஆர்டர் போகிறாங்களோ அந்த கட்டளையை தான் இவங்க செய்கிறாங்க. ஏன்னா காசு பணம் துட்டு மணி மணி நம்ம ராஜேஸ்வரி கிட்ட இருக்குது. ராஜேஸ்வரி என்ன சொல்கிறாங்களோ அதுதான் இப்போ இங்கே வேத வாக்கு. அந்த வேத வாக்கு மறுவாக்கு எந்த வாக்கும் இல்லைங்க. இப்போ என்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, போனதெல்லாம் போகட்டும், ஆனதெல்லாம் ஆகட்டும், இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம். சரி, எல்லாமே ஒரு பக்கம் பாசிட்டிவாக தாங்க நடந்துன்னு இருக்குது. வாழ்க்கைனா இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நிறைய இன்னல்கள் வரும். எல்லாத்தையும் நாம தான் ஒரு பக்கம் சகிச்சுக்கிட்டோம், அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணும் போய் ஆகணும். நம்ம மல்லி இப்போ இதை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக மல்லி இதுக்காக தான் காத்துன்னு இருந்தாங்க. தனியாக ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும், உருவாக்கி இந்த ராஜேஸ்வரி காசு பணம் இதுதான் முக்கியம், என் தம்பி முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விஜயை தூக்கி போட்டு போனாங்க. அப்படிப்பட்ட விஜய் காலை வந்து விழுந்து என்னை மன்னிச்சிட்றா தம்பின்னு சொல்லிட்டு அவங்க கதறி அழணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி ரொம்பவே ஆர்வத்தில் இருக்காங்க. நம்ம மல்லியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட இந்த கேவலமான எண்ணம், ஈகோ இந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என் வீட்டுக்காரரை இவங்க கஷ்டப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டாங்க, அப்படிப்பட்ட என் வீட்டுக்காரரை நான் நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும், அவர் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நான் சந்தோஷப்படணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க அவரோட ஆசையில் இருக்காங்க. இதில் என்னங்க தப்பு இருக்குது? எந்த பொண்ணாக இருந்தாலும் இப்படி தான் ஆசைப்படுவா. ஏன் நாமளே இருந்தாலும் இதை தான் நினைப்போம். அந்த மாதிரி தான் நம்ம மல்லி நினச்சிருக்காங்க. மல்லியோட ஆசைக்கு எதிராக இனிமேல் யாரும் வரப்போகிறதே இல்லை. இதுக்கப்புறம் மல்லி என்னென்ன பண்ண போகிறாங்க, எப்படியெல்லாம் முன்னேற போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மல்லி எங்கே போக போகிறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கோயிலுக்கு தான் போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் நம்ம அரவிந்த், அன்னபூர்ணி இவங்க ரெண்டு பேரும் இருந்தோன்னு நீங்கள் எதுக்கு கோவிலுக்கு போனோம், வாங்க நம்ம நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டின்னு போகிறாங்க. அங்கே யாரும் இல்லை. நம்ம அரவிந்த் வீட்டுக்கு தான் போகிறாங்க. அவங்க அம்மா மட்டும் தான் இருக்காங்க, பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு வந்து தனியாக ஒரு ரூம் தந்துடுறாங்க. நார்மலாக கேஷுவலாக வழக்கம் போல் எல்லாரும் இது எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஏன்னா போனது போனோம், அங்கே நம்ம வேலை செய்யாமல் இருக்க முடியலை. இவங்களால முடிஞ்ச ஹெல்ப் எல்லாமே செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நம்ம விஜய் ஒரு பக்கம் டெய்லி நியூஸ் பேப்பரெல்லாம் எடுத்து வச்சு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிருக்காரு, எதனா ஒரு ஜாப் வேக்கண்ட் இருக்கான்னு சொல்லிட்டு. நம்ம மல்லி இருந்து நீங்கள் ஜாப் போகிறதெல்லாம் செட் ஆகாது, நீங்கள் எப்படியாவது திரும்ப கம்பெனி ரன் பண்ணணும், ஜாபுக்கு போனால் அதிலே அப்படியே சும்மா மூழ்கிருங்க. ஆனால் மறுபக்கம் நம்ம விஜய் ஜாப் தர்றான்னு சொல்லிட்டு நியூஸ் செதறதும் அப்படியே சும்மா போட்டி போட்டுன்னு வராங்க. உங்களுக்கு மாதம் 3 லட்சம் நாங்கள் தரோம், எங்கள் கம்பெனிக்கு வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. ஏன்னா நம்ம விஜயோட திறமை அப்படியே சும்மா யாராலும் அடிச்சுக்க முடியாதுங்க. நம்ம ராஜேஸ்வரி என்னதான் போட்டி போட்டாலும் ராஜேஸ்வரி கம்பெனியே தூக்கி தின்றுவார் விஜய் வந்தால். அப்படிப்பட்ட விஜய் விட்றதா இல்லை ராஜேஸ்வரி கொடுக்குது 5 10க்கு ஆசைப்படணும் நம்ம முட்டாள்தனமாக இருக்குதா? இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. என்ன சொன்னாலும் சரி, நாம் ராஜேஸ்வரிக்கு சப்போர்ட் பண்ணால் கூடாது. விஜயை ஃபஸ்ட்டு நம்ம கரெக்ட் பண்ணி நம்ம பக்கம் கூட்டுக்கணும். அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி கம்பெனியை வச்சு ஒரே அடிச்சிடணும். அதுக்கப்புறம் விஜய் தூக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் தூக்கி போட்டால் என்ன போடலாம், நம்ம விஜய்க்கு தேவையான அமௌண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் அவரே கலந்துக்கிட்டு போயிட்டு தனியாக ஒரு கம்பெனியை ரன் பண்ண போகிறாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் வச்சு செய்ய தான் போகிறாரு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.